நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் சமத்துவ பொங்கல் விழா 18/1/2026 அன்று கொண்டாடப்பட்டது. திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் நாளில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி நடைபெற்ற பொங்கல் விழாவில் 100க்கும் மேற்பட்ட மக்கள் பங்கேற்று பொங்கல் வைத்தனர். விழாவை பங்கு தந்தை ரவி லாரன்ஸ், உதவி பங்கு தந்தை ஜெய்சன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
அவருடைய சாயலில் நம்மை படைத்திருக்கிறார். நாம் அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று காலங்களை அவர் பிரித்து ஒவ்வொரு காலங்களிலும் பொங்கல் சாப்பிடலாம், விளையாட்டுல எல்லாம்.
இந்த சமத்துவ பொங்கலிலே கலந்து கொண்ட மத
கூவுங்களே, பொங்கலோ பொங்கல்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.